வணக்கம் பிள்ளை. இன்றைக்கி ஈருறுப்பு கோவைகளில் நம்ம ஈருறுப்பு கோவைன்னு இரண்டாம் பாகத்தை பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி இரண்டு கோவைகளை எவ்வாறு பெருக்கிறது. அதில் முதலாவது வகையானது எக்ஸ் சக மூன்றையும் எக்ஸ் சக நான்கையும் பெருக்கணும். நீங்கள் எக்ஸ் சக மூன்று எக்ஸ் சக நான்கோடு பெருக்கிற பொழுது இதில் உள்ள இந்த முதலாவது உறுப்பால் எக்ஸ் எனும் முதலாவது உறுப்பால் நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால் அடுத்துள்ள எக்ஸ் சக நான்கு எனும் உறுப்பை பெருக்குவோம். ஆகவே இங்கே இந்த எக்ஸால் எக்ஸ் சக நான்கையும் சக மூன்றால் எக்ஸ் சக நான்கையும் பெருக்குவோம். இப்படி பெருக்கிற பொழுது விட வரப்போது எக்ஸ் வர்க்கம் சக 4x சக 3x சக 12. இப்போ இதில் இந்த 4 எக்ஸும் 3 எக்ஸும் ரெண்டுமே ரெண்டு நிகர்த்த உறுப்புகள். அவ்வாறு நிகர்த்த உறுப்புகள்னால் நேரடியாக கூட்டலாம். எனவே எக்ஸ் வர்க்கம் சக 7x சக 12. இதே போன்று இங்கே பார்த்தீங்கன்னாக இருந்தால் இந்த கோவையில் வந்து ரெண்டுமே ரெண்டு மறை பெருமானங்களாக அமைந்திருக்கு. சரி, எக்ஸ் சய 3 எக்ஸ் சய 4. சரி, எனவே இங்கே இதனது சுருக்கிற பொழுது இங்கே விட வந்து எக்ஸ் வர்க்கம் சய 7x சக 12ஆக அமையும். இப்போ இது ரெண்டுலேயும் ஒரு விசேடத்தன்மை ஒன்று இருக்குது. என்னன்னு சொல்லி பாருங்கள். இங்கேயும் நேர், இதுலேயும் நேர். அதாவது கடைசி உறுப்பின் மூன்றாவது உறுப்பின் பெருமானம் நேர் பெருமானமாக அமையும். இந்த கோவையை பாருங்க பார்ப்போம். இங்கே எக்ஸ் சய 3 எக்ஸ் சக 4. ஆகவே இதில் ஒரு சின்ன ஒரு வேறுபாடு, ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால் இங்கே மறை, இங்கே நேர் பெருமானம். ஆகவே மறையும் நேரும் வர்ற பொழுது கடைசி உறுப்பின் குணகம் என்னவாக அமையுது? மறை 12ஆக அமையுது. இதில் பாருங்கள், நேர் மறை. ஆகவே இங்கே கடைசி உறுப்பின் குணகம் வந்து மறையாக அமையுது. அடுத்ததாக நம்ம அதாவது குணகங்களுடன் உடைய தெரியா கணியங்கள் 2x சய 3 3x சய 4. நம்ம இப்போ இதை பெருக்கிற பொழுது முதலாவதாக இந்த 2 எக்ஸால் 3x சய நான்கையும் மறை மூன்றால் 3x சய நான்கையும் பெருக்கும். இப்போ இங்கே அடைப்புக்குறி நீக்கிற பொழுது 3 எக்ஸும் 2 எக்ஸும் பெருக்கப்படுமா இருந்தால் 6x வர்க்கம் சய 8x சய மூன்றால் 3 எக்ஸை பெருக்கிற பொழுது மறை 9x. இங்கே நேரும் மறை ரெண்டுமே மறை பெருமானங்கள். எனவே நேர் 12ஆக அமையும். இப்போ இதில் மறை 8 எக்ஸும் மறை 9 எக்ஸும் ஒத்த உறுப்புகள். எனவே கூட்டப்படும். கூட்டப்படுற பொழுது 17x விடையாக அமையும். எனவே இதனது இறுதி விடை வந்து 6x வர்க்கம் சய 7x சக 12ஆக அமையும்.
அதே மாதிரியான இன்னொரு கோவையை பார்ப்போமாக இருந்தால் இங்கே 2x சய 3 எனும் கோவையை 3x சக 4 எனும் கோவையால் பெருக்கணும். இதில் முதலாவதாக இந்த நேர் 2xால் இந்த எதை பெருக்குவோம், 3x சக 4ங்கிறதையும் மறை 3ஆல் 3x சக 4ஐயும் பெருக்கும். சரி, அப்படி பெருக்கிற பொழுது இங்கே விட வரப்போகுது 6x வர்க்கம். சரி, 2xும் 4உம் 8x சய 3 தர நேர் 3x. எனவே மறை 9x. இங்கே மறை பெருமானம், இங்கே நேர் பெருக்கிற பொழுது ரெண்டும் மறையாக அமையும். எனவே மறை 12. இங்கே இது நேர் பெருமானம், இது மறை, கூற்ற பொழுது ஒன்றிலிருந்து ஒன்று கழிக்கப்படும் வித்தியாசமான அடையாளங்கள். ஆகவே மறை எக்ஸாக அமையும். இதை விட 6x வர்க்கம் சய எக்ஸ் சக 12ஆக அமையும். இதனை தொடர்ந்து வந்து நம்ம இப்போ பின்னங்களுடன் கூடிய அட்சர கணித கோவைகள் வார சந்தர்ப்பங்கள், பின்னங்களுடன் கூடிய அட்சர கணித கோவைகள் வார சந்தர்ப்பத்தில் இதில் நம்ம முதலாவது விஷயம் என்ன செய்வோம்னு சொன்னால், சரி, இங்கே இருக்கக்கூடிய இந்த தொகுதி எண்ணையும் தெரியா கணியத்தையும் பெருக்குவோம். அதே மாதிரி இதுலேயும் அப்படி பெருக்கி நம்ம எழுதுகிற பொழுது வார பெருமானம் வந்து கணக்கு செய்கிறதுக்கு இலகுவானதாக அமையும். பியின் கீழ் 3 சக இங்கே கியூவின் கீழ் 2, இதை பெருக்கினீங்கன்னா இருந்தால் 2 பியின் கீழ் 3 சக 3 கியூவின் கீழ் 4ங்கிற ஒரு பெருமானமாக அமையும். இப்போ இதில் முதல்ல உள்ளது மாதிரியே நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், சரி, இங்கே இந்த ரெண்டு உறுப்புகளாலும் இது பியின் கீழ் 3 கியூவின் கீழ் 2ங்கிற இதால் இந்த உறுப்பு, அதாவது 2 பி கீழ் 3 சக 3 கியூவின் கீழ் 4ங்கிற கோவையை பெருக்க போகிறோம். இவ்வாறு பெருக்கிற சந்தர்ப்பத்தில் ரைட், இப்போ இங்கே பாருங்கள், இங்கே மூன்றும் மூன்றும் நேரடியாக பெருக்கினால் 9, இதை பெருக்கினால் 2 பி வர்க்கம். அது அடுத்து இந்த ரெண்டு உறுப்பையும் பெருக்கிற பொழுது இங்கே உள்ள இந்த மூன்றையும் இந்த மூன்றையும் சுருக்கலாம். சரி, ஆகவே விட வரப்போகுது எப்படி பி கியூ, ஆகவே பி கியூ 4. இதை பெருக்கிற பொழுது இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் இங்கே சுருக்கப்படும். எனவே பிக்யூவின் கீழ் 3, இது நேரடியாக பெருக்கலாம், 3 பி வர்க்கத்தின் கீழ் 4ஆக அமையும். சரி, எனவே இப்போ நீங்கள் இந்த ரெண்டு உறுப்பையும் பாருங்கள், போமசி வந்து 12ஆக அமையும். சரி, ஆகவே அதை நம்ம கூற்ற பொழுது இங்கே பகுதி எண்கள் சமன் இல்லாதனால சமப்படுத்துகிறோம். எனவே 3 பிக்யூவின் கீழ் 12, 4 பிக்யூவின் கீழ் 12ஆக அமையும். இப்போ பகுதி எண்கள் சமனாக இருக்கனால அதனை கூட்டுனா விடை நமக்கு பெறப்படும் 2 பி வர்க்கத்தின் கீழ் 9 சக 7 பிக்யூவின் கீழ் 12 சக 3 கியூ வர்க்கத்தின் கீழ் 4ஆக அமையும்.
இதில் நீங்கள் முதலாவதாக பார்க்க வேண்டிய விஷயம் இது. இங்கே நீங்கள் நேரடியாக அதாவது தொகுதி எண்ணையும் தெரியா கணியத்தையும் பெருக்கி விடை எடுத்துக்குவீங்களா இருந்தாலும் உங்களுக்கு இந்த கணக்கு செய்கிறதுக்கான செய்க விடைக்கு இலகுவானதாக அமையும். சரி, அவை பிள்ளைகள், இதுதான் ஈருறுப்பு கோவைகண்ட 2 கோவைகளின் பெருக்கம் நம்ம முதலிருந்து பார்த்துருக்கோம். சரி, ஒரு கோவையை இன்னொரு கோவையால் எவ்வாறு பெருக்கிறதன் மூலமாக பெறக்கூடியது. இப்போ உங்களுக்கான வேலை என்னன்னு சொன்ன பாருங்கள், இந்த இதில் உள்ள மேலதிக பயிற்சிகளுக்காக சரி இந்த 4.1 உள்ள முழு பயிற்சிகளும் செய்து பார்ப்போம். சரியா? அடுத்த காணொளியில் உங்களுக்கு நான் இந்த வர்க்கங்களின், அந்த கோவையின் வர்க்கங்களின் வித்தியாசம் தொடர்பான விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடுவோம். நன்றி.